ஐயா இங்கே வாருங்க ஐயா, நாடகம் ஆடுறாங்க ஐயா. பீரோப்பெலாம் துணி, நம்ம துணி நோ துணி. ஏம்மா என்னம்மா பண்ணுற?
நாளைக்கு ஆயுத பூஜை, அதனால க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்பவே.
புரியலை.
ஆயுத பூஜை.
ஆயுத பூஜையா?
ஆமா.
ஆயுத பூஜைக்கு நீ ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ஆ, அன்னைக்கு சுத்தமா இருக்கணும்ல, நீட்டா இருக்கணும்ல, வீடெல்லாம் கழுவணும்ல.
அன்னைக்கு ஒரு நாள் சுத்தமாக இருந்தால் போதாதா? ம், அன்னைக்கு ஒரு நாள் சுத்தமாக இருந்தால் போதுமான்னு கேட்குறேன்.
புரியல. இல்ல, டெய்லியும் தான் சுத்தமா இருக்கணும்.
டெய்லியும் சுத்தம் பண்ணவே இல்லையே, இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ எனக்கே ஆச்சரியமாக இருக்கே.
ம், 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 ம்.
ஐயா இங்கே வாருங்க ஐயா, நாடகம் ஆடுறாங்க ஐயா. ஆயுத பூஜையா நாளைக்கு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, துணியெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. சும்மா நாளில் இங்கே சாப்பிட்ட தட்டை இங்கிட்டு தூக்கி வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஏதோ அதிசயமாக ரூமில் இருக்கிற துணியப்பெல்லாம் ம அதுவும் நல்லா இருக்க துணியப்பெல்லாம் ம எடுத்து போட்டு மடித்து வைக்கிறாங்க. அது மட்டும் மடிச்சாக்கில் தான் இருந்துச்சு, திருப்பியும் எடுத்து மடித்து வைக்கிறாங்க. மேல என்ன சொல்கிறது இல்லை. இங்கே பாருங்க, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இதில் ஒன்று, இதில் என்ன ஒரு ஸ்பெஷலிட்டினா, இங்கே பாருங்க, இது எனக்குன்னு வாங்கின பீரோ. இந்த பீரோவில் நல்லா பாருங்க என்ன இருக்குன்னு. என் துணி எங்கே இருக்குன்னு பாருங்கய்யா. இதே என் துணி.
அதெல்லாம் இங்க கட்டில்ல இருக்கு, மடிக்க வச்சுக்க.
ஒரு ரூபா தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பீரோ ஃபுல்லாக அந்த பிள்ளை துணிதான், இந்த இடம் ஃபுல்லாக அந்த பிள்ளை துணிதான். இங்கே பாருங்க, எல்லா இடமும் இந்த கட்டிலு முத கொண்டு அந்த பிள்ளை துணிதான். எல்லா இடத்துலையும் அந்த பிள்ளை துணி தான் இருக்குதா. கட்டப்பை இருக்கு பாருங்க, கட்டப்பையில் ஃபுல்லாக துணி, கட்டிலு ஃபுல்லாக துணி, பீரோ ஃபுல்லாக துணி, நம்ம துணி நோ துணி. இங்கே பாருங்க, பல்ல காமிக்குது. அதிசயம் பண்ணுறாங்க இன்னைக்கு ஒரு நாள் ஆயுத பூஜைன்னு பண்ணுறாங்க. அன்னன்னைக்கு பார்க்க மாட்றாங்க, மொத்தமாக எடுத்து போட்டு பார்க்குறாங்க. இதான் நமக்கு படுக்கிற பொழப்பு போச்சு இன்னைக்கு. கட்டில் ஃபுல்லாக துணியை போட்டு வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வெளியே இன்னைக்கு படுக்கிறது, பாயை எடுத்துகிட்டு வெளியே போக வேண்டியதே. என்னத்த சொல்ல அவங்கள.
ஆயுத பூஜைக்கு வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த பொன்னாடைகள்லாம் கையில் சிக்குச்சு. ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ரேக்லா, ரேக்லா களங்களில் நிறையா வடத்தில் அப்படின்னு சொல்லி பொன்னாடைகள்லாம் கொடுத்துருப்பாங்க எனக்கு. அதெல்லாம் வந்துட்டு ஒரு மூணு நாலு கட்டப்போ இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் நிறைய இருக்குது, ஞாபகார்த்தமாக வச்சுருந்தேன். ஆயுத பூஜை அப்படின்னாவே வீட்டில் எல்லாத்தையும் இழுத்து போட்டு வீடு சுத்தம் பண்ணணும். அதனால் வந்துட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
வீட்டுக்கு உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு ஃப்ரேம் ஹவுஸ் நம்ம பிஸ்னஸோட ரூம் சின்னதாக வந்துட்டு பார்ட்டாக வந்துட்டு பிரிச்சிருப்போம். அதில் போட்டு போட்டு கீழே ஃபுல்லாக ஸ்டிக்கரு, அந்த டேப்பு எல்லாமே ஒட்டிக்கிச்சு, எடுக்கவே முடியல. அப்பப்போ வந்துட்டு க்ளீன் பண்ணாலுமே அது டக்குன்னு எப்படியோ வந்துட்டு கீழே ஒட்டிடுது அந்த டைல்ஸில். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு பெயிண்ட் மாதிரி ஒரு லிக்யூட் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து அதை போட்டு ஃபுல்லாக அதை எடுத்து, முத்து தம்பியும் வந்திருந்தார். நம்ம தம்பி வந்துட்டு நம்மக்கிட்ட தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தம்பி தான் வந்துட்டு ஃப்ரேம் போட்டுட்டு இருப்பாங்க மக்களே. ஸோ போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மேட் மாதிரி, மேட் ஷீட் மாதிரி, ஸ்டிக்கர் மாதிரி விற்கும். ஸோ அதை வாங்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு க்ரீன் மேட்டு, புல்லு மேட்டு மாதிரி இருக்கும். ஸோ அதை போடலான்னு பார்த்தோம். பட் அதுலேயும் ஸ்டிக்கர் இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டிக்கரை வந்துட்டு சைடு கார்னரில் மட்டும் கம்மை மட்டும் போட்டுட்டு ஒட்டி வச்சிட்டோம். ஏன்னா எடுக்கும்போது வராமல் போயிடுச்சுன்னா ஒரு பயம். இது வேறு ரெண்டல் வீடு, அதனால தான் ஈஸியாக வந்துடும். அதனால கார்னர் மட்டும் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருந்தோம்.
ஆயுத பூஜைக்கு
பூஜைக்கு நம்ம கிளம்புறோமோ இல்லையோ, நம்ம ஜூஜு, ராக்கி, பாப்பா, பட்டு, லட்டு எல்லாரும் சந்தன குங்குமம் வச்சுட்டு இதை கண்மையெல்லாம் போட்டு பாப்பா வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு கிளம்பி ரெடியாக உட்காந்துட்டாங்க. ஆனால் நம்மளை ஒர்க்கு தான் பண்ணவே விட மாட்டாங்க. அடுத்து கரெக்டாக ஒரு சிலவங்க வீட்டில் காலையில் கும்பிடுவாங்க. நீங்கள் எப்பயுமே காலையிலையா இல்லை சாயந்தரம் கும்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து சாயந்தரம் கும்பிடுவோம். கௌரி நல்ல நேரம் ஆறரைக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்மளோட ஒர்க்கு யூடியூப், சோசியல் மீடியா, அதனால் நம்மளோட silver button, gold play button, அடுத்து நம்மளோட கேமரா, இதுக்கெலாம் வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சோம். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஜேசிபி ஒர்க் பண்ணுறாங்க. பட் ஓன் ஜேசிபி கிடையாது. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. அவங்களுக்கு டிரைவிங் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் டிரைவராக தான் இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ஃப்ரேம் ஹவுஸ்க்கு வந்துட்டு ஃப்ரேமுக்கு யூஸ் பண்ணுற டூல்ஸு எல்லாருக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு அங்கேயும் ஒரு பூஜை, இங்கேயும் ஒரு பூஜை, தனித்தனியாக வந்து சாமியோட புகைப்படங்கள்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. தனித்தனியாக வேறு சாமி கும்பிட்டாச்சு. ஃப்ரேம் ரூமில் முருகர் ஃபோட்டோவும் அழகர் ஃபோட்டோவும், நம்ம ஃப்ரேம் ஹவுஸில் நம்ம தம்பி போட்ட ஃப்ரேம் தான் நம்ம ரூமுக்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த ஃப்ரேமையே வச்சு ரெண்டு பக்கம் வாழை இதெல்லாம் வச்சு பொரி, சுண்டல் சுண்டல் வந்துட்டு அப்பா வந்துட்டு செஞ்சாங்க இன்றைக்கு. பொரி இதெல்லாம் வாங்கிட்டு அடுத்து நம்ம முது தம்பிக்கு அவங்களுக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்களுக்கு பொரி இதெல்லாம் பழம் இதெல்லாம் வச்சு கொடுத்து பக்கத்து வீட்டுக்கு வரவங்களுக்கும் கொடுத்தாச்சு. ஃப்ரேம் ஹவுஸில் வந்துட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வீட்லேயும் வந்துட்டு நல்லபடியாக பூஜை, நல்லபடியாக ஆயுத பூஜை கொண்டாடியாச்சு. ஸோ நீங்களும் உங்கள் உங்கள் தொழில், உங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் ஆயுத பூஜைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வச்சு கும்பிட்டீங்க, உங்களோட ஒர்க் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.